Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ நாங்கள் வந்து இங்கே மில்லுட்ஸ்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே வந்திருக்கிறோம். இங்கே வந்து ஒரு கிரவுண்ட் இருக்குது. இந்த கிரவுண்டில் வந்து ஸ்னோ விழுந்து ஃபுல்லாக வந்து ஐஸ் ஆகி போயிருக்குது. இங்கே நிறைய பேர் வந்து ஸ்கேட்டிங் மாதிரி பண்ணுவாங்க. அதுக்குன்னு அந்த போர்டு வந்து காஸ்கோவில் அப்புறம் அந்த கெனடியன் டயர்லலாம் விற்கும். அதை வாங்கிட்டு வந்துட்டு இங்கே எல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். பெரியவங்களும் பண்ணலாம், சின்னவங்களும் பண்ணலாம். இங்கே பேக் சைடில் பாருங்கள், எவ்வளோ பேர் பின்னாடி சறுக்குறாங்க. இப்போ பையன் வந்து அவங்க சறுக்கிட்டு போக போகிறாங்க. அந்த செஸ்ட் கேமரா வச்சு, செஸ்ட் கேமரா இல்லை ஹெட் கேமரா, அதை வச்சு சறுக்கிட்டு போகிறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து போகிற வரைக்கும் போது கீழே அந்த பொண்ணு வந்துச்சா, போர்டு தனியாக போயிடுச்சு, அது தனியாக உருளுது,
கொஞ்சம் விட்டா வந்தா வலிக்குன்னு போய்.
வலிக்கிட்டே போகுது இல்லை.
It's okay. Oh. Ice cream. Oh, thank sorry.
செமையாக இருக்குது, சூப்பராக. ஆனால் இது கொஞ்சம் சின்ன இது இல்லை, அதனால நல்லா இருந்தது.
அங்க வந்து அம்மா சறுக்கு.
இல்லை, அது Canada லேயே இருக்கா, நிறைய இடத்துல இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சறுக்கிறதுக்குன்னே நிறைய வச்சுருக்குறாங்க. நான் வந்து இப்போ மில்லூர்ஸில் இருக்கிறதுனால இங்கே மில்லூர்ஸை சுற்றி யாராவது தெரியாதவங்க இருந்தாங்க, இல்லை புதுசாக வந்தவங்க இருந்தீங்கன்னா குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்து அழகாக ஜாலியாக இங்கே சறுக்கலாம், நல்லாயிருக்கும். ஏன்னா Canada ஓவர் ஓவரால் எல்லா Canada எல்லா ப்ராவின்ஸ்லேயும் இருக்கும் இந்த மாதிரி. அப்பா, ஒரு பக்கம் பயமாக இருக்குது, ஆனால் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருந்ததுங்க. அப்பாடி, யாராவது இருந்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணுங்க, செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி இப்படி வரவங்க கையில் க்ளவுஸ் எடுத்துக்கோங்க ப்ராப்பராக. ஸ்னோ பேண்ட்டு காஸ்ட்கோவில் விற்குது, அதை ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி உடு ஊடி நல்லா பெருசாக வாங்கிக்கோங்க. ஷூவும் இந்த மாதிரி ஸ்னோ ஷூ இதை பாருங்க,
அது கண்டியா போச்சு பண்ணி பண்ணி.
லேசு கழண்டியாக கழண்டிருச்சு. இந்த மாதிரி ஒரு பெருசாக ஷூ வாங்கிக்கோங்க. ஆ அப்படியே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வா, இங்கே பாருங்க எவ்வளோ பேர், பெரியவங்களும் சறுக்கலாம், சின்னவங்களும் சின்ன குழந்தைங்களும் சறுக்கலாம். அது ஒருத்தவங்க பெரியவங்க சறுக்கின்னு போகிறாங்க. இல்லை இல்லை சின்ன பொண்ணு தான், ஆனால் செம்மையாக சறுக்கின்னு போகிறாங்க சூப்பராக. ரெண்டு ரெண்டு பேராகவும் போகிறாங்க, சிங்கிளாக போகிறாங்க. செம்மையாக இருக்குதுங்க. யாருன்னா இங்கே இருக்கிறவங்க தான் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, பசங்களை கூப்பிட்டு வாங்க. சன்செட்டு அப்படியே செம்மையாக அந்த மரத்தாண்ட எவ்வளோ மஞ்சளாக அழகாக இருக்குது பாருங்க, மஞ்சள் வெயில் மலையிலே. சரி, ஓகே, பாருங்கள் என்னோடய வீடியோ, என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே இருக்கிறவங்களாம் இருந்தாங்கன்னா என்ஜாய் பண்ணுங்கள், பசங்களை கூப்பிட்டு வந்து ஜாலியாக வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் போடுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வராங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.